Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மது போதையில் அரசு பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களை கண்டறிய 339 சோதனை கருவிகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொலைதூர பயணத்தின் போது மது போதையில் பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களை கண்டறிய 339 பிரீத் அனலைசர் எனப்படும் கருவிகளை வாங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. மேலும் அரசு பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி பணியின் போது கைபேசிகளை உபயோகப்படுத்தக்கூடாது, மது அருந்தி இருக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இக்கட்டுப்பாடு மற்றும் விதிமுறைகளை மீறி பேருந்துகளை இயக்கும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மீதும் போக்குவரத்து துறை தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் தொலைதூர பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்கள் சிலர் மது போதையில் பேருந்துகளை இயக்கி செல்வதாக பயணிகளிடமிருந்து தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதையடுத்து மது போதையில் பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களை கண்டறிய மது போதையை சோதனை செய்யும் பிரீத் அனலைசர் எனப்படும் கருவியை வாங்க tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. இதன்படி முதல் கட்டமாக 339 கருவிகளை வாங்க முடிவு செய்துள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இதை கழகத்துக்குள்பட்ட 6 பிரிவுகளுக்கும் வழங்க முடிவு செய்துள்ளது. இக்கருவி மூலம் சோதனை செய்யப்பட்ட பின்னரே ஓட்டுநர் நடத்துனர்கள் பேருந்துகளை இயக்க அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், இதில் மது அருந்திருப்பது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்களை பேருந்தை இயக்க அனுமதிக்காமல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அரசு பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தொலைதூர பயணத்தின் போது மது போதையில் பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களை கண்டறிய 339 பிரீத் அனலைசர் எனப்படும் கருவிகளை வாங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.